Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் லிமிடெடில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் அப்படின்னா அறநூற்றி எண்பத்தி எட்டு போஸ்டிங்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, கிராஜுவேட் அப்ரண்டிஸ் மற்றும் technical diploma apprentice, non engineering graduate apprentice போஸ்டிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்எஸ்டிசியில் எங்கெங்கெல்லாம் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னா, TNSTC மதுரை ரீஜன், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் அங்கே இருக்கிறவங்க மதுரை ரீஜனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. TNSTC கும்பகோணம் ரீஜன், இதுக்கு கும்பகோணம், நாகப்பட்டினம், திருச்சி, கரூர், காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டையில் இருக்கிறவங்க அதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக எம்டிசி சென்னை, இது மூணு இடத்துல டிஎன்எஸ்டிசிக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன குவாலிஃபிகேஷன், ஸ்டைஃபன் எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First monthly stipend nine thousand rupees கொடுக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா கிராஜுவேட் அப்ரெண்டிஸ்க்கு நைன் தௌசண்ட் கொடுக்குறாங்க. அதுவே டிப்ளமோ டெக்னீஷியனாக இருந்தாங்க அப்படின்னா எயிட் தௌசண்ட் பர் மந்த் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது TNSTC மதுரை ரீஜனுக்கு என்னென்ன ஆளுங்க எடுக்கிறாங்க அப்படின்னா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், இதில் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி வந்துட்டு பதினெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சி நாற்பத்தி எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second electrical and electronic electronics engineer, இதுக்கு கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி ரெண்டு, டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சி மூணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதுரை ரீஜனை பொறுத்தவரையிலும் மொத்தம் கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சிங்கிறது இருபது, டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சிங்கிறது ஐம்பத்தி ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. செகண்டு TNSTC கும்பகோணம் ரீஜன், இதுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் மற்றும் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி வந்துட்டு முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சி வந்துட்டு அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Third M T C Chennai, mechanical engineering மற்றும் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்க்கு கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி பத்து, டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சி நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி பத்து, டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சி இருபது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்க்கு பத்து கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி, இருபது டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் முப்பது கிராஜுவேட் அப்ரெண்டிஸ் வேக்கன்சி, நூற்றி தொண்ணூறு டிப்ளமோ அப்ரெண்டிஸ் வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட் ட்ரைனிங் ஸ்லாட்டும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு monthly salary nine thousand for graduate அப்ரெண்டிஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இது TNSTC கும்பகோணம் ரீஜனில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யா என்ன குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா B A, B Sc, BCom, B B A, B C A, B B M முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸ் வேக்கன்சி மொத்தம் முந்நூறு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் என்ன வேணும் அப்படின்னா கிராஜுவேட் அப்ரண்டிஸுக்கு B E B Tech in relevant university இல்லை காலேஜில் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்டு டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்கு டிப்ளமோவில் முடித்தவங்க, டிப்ளமோ இன்ஜினியரிங் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ரெகுலராக ஃபுல் டைமாக படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் டெக்னிக்கல் எஜுகேஷனில் முடித்தவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Third non engineering graduate apprentice, இதுக்கு graduate in arts group, science group, commerce commerce group, humanities such as B Sc, B A, BCom, B B A, B B M, B C A etcetera இந்த யூஜி டிகிரி முடித்தவங்க யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ரெகுலராக படித்தவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கலாம். அதாவது கரஸ்பாண்டன்டில் படித்தவங்க விண்ணப்பிக்க முடியாது. ரெகுலராக காலேஜில் ஃபுல் டைமாக படித்தவங்க மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகத்தில் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. யூஜிசி அப்ரூவ்டு வாங்கின பல்கலைக்கழகத்தில் காலேஜில் படித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏஜ் லிமிட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா age limit will be followed as per apprenticeship policy அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட்டு குறிப்பிட்டு எதுவும் மென்ஷன் பண்ணல. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்கலேருந்து மெரிட் லிஸ்ட்டு ரெடி பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்தது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்கும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. Procedure for registration and submission of application form, இதில் மூணு டிரான்ஸ்போர்ட்டேஷன் டீட்டெயிலு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மதுரை லிமிடெடுக்கு ரீஜன் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா S T N M A S double zero double zero zero three அப்படிங்கிற நம்பரை செலக்ட் பண்ணி விண்ணப்பிக்க சொல்கிறாங்க.
அது அதாவது
அதுவே TNSTC கும்பகோணம் அப்படின்னா S T N T J S double zero double zero zero three.
குமரசாமியில் முகவரி மாறணும், அட்ரஸ் அதுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் அவங்க post ஆஃபீஸில் போய்
மூணாவது மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் சென்னைக்கு S T N C H S double zero double zero one zero அப்படிங்கிறதுக்கு விண்ணப்பிக்க சொல்கிறாங்க.
இது வந்து
இந்த அப் TNSTC அப்ரண்டிஸ்க்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் first national apprenticeship training scheme அப்படின்ட்டு என்ஏடிஎஸ் அப்படிங்கிற சைட்டில் போய் முதல்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்.
அந்த எஃப்எஃப் வந்து இதாக நான் பிரச்சனை இன்னொன்று நீங்கள் அது எனக்கு வாங்க, என் ஒய்ஃபோட அப்பா அம்மாவோட. இல்லை லேட்டாக வந்தீங்கன்னா வந்து இது பண்ணிக்கலாம்.
அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட் என்னென்ன தேவை அப்படின்னா ஆதார் கார்டு, Valid personal mail I D, mobile number, passport size photo மற்றும் ஆதாரோட இணைஞ்ச செல் நம்பரு மற்றும் பேங்க் பாஸ்புக்குலையும் ஆதார் கார்டுலையும் ஒரே செல் நம்பர் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான்
ஏன் அப்படின்னா, அப்போ தான் அவங்க சேலரி போட்டாங்க அப்படின்னா கரெக்டாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஏறும் அப்படிங்கிறதுக்காக. சிக்ஸ்த்து குவாலிஃபைடு என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டு வச்சு பண்ணணும் அப்படின்றாங்க. கடைசியாக பேங்க்கோட ஃபஸ்ட்டு பேஜ், உங்கள் ஃபோட்டோ, அக்கௌண்ட் நம்பரு, ஐஎஃப்எஸ்சி கோடுலாம் இருக்கும்ல, அந்த பேஜை ஸ்கேன் பண்ணி ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேருக. நன்றி, வணக்கம்.